ஏன் அப்படிச் சொன்னாய்? உன்னைத் தவிர எனக்கு யாரையும் பிடிக்கவில்லை. உந்தன் கம்மல் ஓசையின்றி எனக்கு எதுவும் இசையில்லை. நான் நுகர்ந்த உந்தன் கழுத்தின் மணத்திற்கு வேறு பூவில்லை. உன் சுடிதார் விரிசல்களின் கோட்டளவு வேறு எந்த பட்டிலும் காணவில்லை. மௌனம் பிடித்து நீ சிரித்துக் காட்டிய அளவில் எந்த மனித குலமும் பார்க்கவில்லை. இரவில் ஒன்றாக கட்டி அணைந்த பின் உலகம் அருகில் உய்த்ததாக நீதான் சொன்னாய். இருவரும் கரையோரம் கைகோர்த்தோம். அந்த நிழலையும் பிரிக்க மனமின்றி இரவு வரை நின்றது யார்? அலையின் துளிகள் கால்களை நனைந்த பின் வெடித்து பிரிந்த மொட்டுகளின் ஓசையளவு காதல் மொழிந்தது யார்? மணல் வீட்டில் வாசல் வரைந்து இருவரும் வாழும் நமது கூடாரத்தில் உனக்கு எந்த அறையென்று கேட்டது யார்? நீரில் நனைந்து செருப்புகளை கைகளோடு பின்னிக்கொண்டு கூடவே கூடவே கைகளையும் பிடித்தாயே, மறந்தாயோ? செல்லமும் தங்கமுமாய் கொஞ்சி குழாவி பின் பெண்ணின் சுதந்திரம் உன்னில் கண்டேன், எனவே உன்னை கொண்டேன் என்றாயே. பிஞ்சு குழந்தையின் கைகளை குலுக்கி உனக்கொரு பெண் எனக்கொரு பெண், நாம் நாமாக வாழ்வோம் என்றாயே. எந்தன் பிறந்த நாளொட்டி பூ வைத்து ரசித்தாய், பொட்டு வைத்து திளைத்தாய், பரிசு கொடுத்து பணிந்தாய், பார்த்தாய், அழுதாயே. காலமென்ற மனம் உனக்கு படையெடுத்து வந்த பின் பிணமாய் என்னை என்ன துணிந்தாயோ? சதையாய் மட்டுமே என்னை அளந்து பார்த்தாயோ? நீ நீ தமிழ் முனைவர் என்பதனால் உலகளவு களவு கொண்டேனே. நீ ஊரளவு பிரிவு தந்தாலும் அன்றில் வாழாததை அறிய மாட்டாயோ? பெண்ணினால் ஆண் கெட்டுப்போனான், பெண்ணினால் ஆண் கெட்டுப்போனான், ஆணினால் பெண் கெட்டுப் போயினாள், நம்மால் கற்பு கெட்டுப் போகுமோ? ஏன் அப்படிச் சொன்னாய்? நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கவிஞர் சிவாவோட கவிதையை பார்த்துருப்பீங்க நம்புறேன். கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்த கவிதைக்காக வெயிட் பண்ணுங்கள். Thank you friends.